நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. சர்வதேச ரீதி ரீதியில் முக்கியமாக அமெரிக்கா ட்ரம்ப் வந்து எவ்வாறு இந்தியர்களை விரட்ட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாரோ, அது மட்டுமல்ல கைவிலங்கிட்டு காய் கால் விலங்கிட்டு இந்தியர்களை அனுப்பினாரோ, விசா இல்லாதவர்களை அல்லது விசா முடிந்தவர்களை அனுப்பினாரோ, அதே போல இப்பொழுது எல்லா இடங்களிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் இந்தியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. இப்ப இந்தியர் என்றா தனியே இந்தியர்கள் என்று மட்டுமல்ல, அது பாகிஸ்தானிகள், பங்காளிகள், இலங்கைக்காரர்கள் எல்லோருக்கும் சேர்த்த எதிரான ஒரு போராட்டமாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்தியர்களை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய போராட்டம் நியூசிலாந்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகப்பெரிய குடியேற்ற பிரச்சனைகளுக்கு மத்தியிலே நியூசிலாந்தில் ஒரு சீக்கிய ஊர்வலத்துக்கு எதிராக ஹக்கா போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதனுடைய வீடியோவை நான் போட்டு காட்டுறேன். சீக்கிய ஊர்வலத்தில் வெளிநாட்டு அரசியல் இயக்கங்களோடு தொடர்புடைய சின்னங்கள் மற்றும் கோஷங்கள் இருந்ததாகவும் அவை சமூக ஒற்றுமைக்கு ஆபத்தை விளைவிப்பதாகவும் ஒரு நியூசிலாந்துக்காரர் வாதிட்டிருக்கிறார். என்னென்னா, அவர்கள் எல்லா நியூஸையும் அவர்கள் பார்க்கிறார்கள், உலகளாவிய ரீதியில் என்ன நடைபெறுகின்றன என்ற விஷயத்தை பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியர்கள் அடர்ந்து இருக்கிறார்கள், நியூசிலாந்தில அதிகரிக்கிறார்கள் என்கின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. அகதிகளாக அதிகமானவர்கள் வந்து அங்கு பிஆரை பெற்றிருக்கிறார்கள், பெர்மனன்ட் ரெசிடென்டை பெற்றிருக்கிறார்கள் என்று நியூசிலாந்துக்கு உள்ளேயே அதிருப்தி இருக்கிறது. நியூசிலாந்தின் தெற்கு ஓக்லாந்தில் ஒரு சீக்கிய நகர் கீர்த்தனை அல்லது மத ஊர்வலம் சனிக்கிழமை நடைபெற்றது. இதுக்கு எதிர்ப்பாக பாரம்பரிய பழங்குடி ஹக்கா நடன வடிவத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் இப்பொழுது பஞ்சாபிலே அரசியல் தலைவர்களிடமிருந்து எதிர்வினைகளை பெற்றிருக்கிறது. பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான் உட்பட பலர் இந்த இவர்களுக்கு எதிராக, நியூசிலாந்தில் இந்தியர்களுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்திற்கு எதிராக அவர்கள் எதிர்வினைகள் ஆற்றியிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றால், மத்திய அரசு நியூசிலாந்து அரசாங்கத்தோடு இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று மான்சிங் தெரிவித்திருக்கின்றார். ஒருவருடைய மதத்தை பின்பற்றுவதற்கும் ஊக்குவிப்பதற்கும் உள்ள உரிமைகளை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். சரி, மேலும் பல நாடுகளில் குடியேறியவர்களாக பஞ்சாபிகள், இந்தியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பங்களிப்புகளையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எஸ்ஏடி தலைவர் சுக்பீர் சிங் பாதல் குறிப்பிடும் பொழுது, ஜதேதர் குல்தீப் சிங் கர்கச் மற்றும் பிறரும் இந்த சம்பவம் குறித்து பேசியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் நியூசிலாந்து தெற்கு ஆக்லாந்தின் உள்ளூர் ஆர்வலர்கள் பிரையன் தமாகி தலைமையில் எழுப்பிய ஆட்சேபனைகள் குடியேற்றம் மற்றும் இந்த இறக்குமதி செய்யப்பட்ட அரசியல் மோதல்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்னன்னா, இந்தியர்கள் அங்கு வந்து அரசியல் செய்கின்ற காரணத்தினால் பிரச்சனைகள் பொது விவாதத்திற்கு வருகின்றன என்று நியூசிலாந்துக்காரர்கள் சொல்கின்றார்கள். சனிக்கிழமை தெற்கு ஓக்லாந்தின் புறநகர் பகுதியான மனுரேபாவில் இந்த ஊர்வலம் நடத்தப்பட்டது. இந்த ஊர்வலத்தை எதிர்த்த உள்ளூர் குழு ஒரு குர்துவாராவை நோக்கி அந்த ஊர்வலம் நகரும் பொழுது அதனுடைய பாதையை தடுத்து நிறுத்தியது. போலீசார் அங்கிருந்தார்கள். போராட்டத்திலே பழங்குடி மௌரி குழுவினரால் பாரம்பரியாக பாரம்பரியமாக நிகழ்த்தப்படும் ஹக்கா நடனம் உட்பட கலாச்சார சின்னங்கள் அங்கிருந்தன. நியூசிலாந்து சுற்றுலா வலைத்தளத்தின்படி ஹக்கா உடல் வலிமையை காட்டுவது மட்டுமல்ல, கலாச்சார பெருமை, வலிமை மற்றும் ஒற்றுமையின் உருவகமாகும் அந்த ஹக்கா நடனம். அதை நான் அதை நான் அந்த வீடியோவை போடுறதால உங்களுக்கு அது விளங்கும் என்ன ஹக்கா நடனம் என்று. குடியேற்ற எதிர்ப்பு மற்றும் வெளிநாட்டு அரசியல் செல்வாக்குகளுக்கு எதிரான கோஷங்களும் அங்கு எழுப்பப்பட்டன. நியூசிலாந்து போலீசார் தலையிட்டு போராட்டக்காரர்களை அகற்றியிருக்கிறார்கள், மோதலை தடுத்தார்கள். ஆனால் இந்த போராட்டம் இதோடு முடியுமா என்றால் இல்லை. ஆகவே இதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப ஆரம்பித்து விட்டார்கள், இது தொடரப்போகிறது. என்னடா, ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது, லண்டனிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது, மற்றும் அமெரிக்காவில மிகப்பெரிய பிரச்சனை. லண்டன்ல வந்து வலதுசாரி கட்சிகள் இந்தியர்கள் அத்துமீறி கொண்டு போகின்றார்கள், பாராளுமன்றத்தில் அரைக்கரவாசி இந்தியர்கள் இருக்கிறார்கள். ஆகவே INDIA இந்தியர்களால் இங்கே இங்கிலாந்து கபலீகரம் பண்ணப்பட்டுவிடும் என்று வலதுசாரிகள் தொடர்ச்சியாக நைஜல் ஃபராஜ் போன்றவர்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். ஆக இதன் காரணத்தினால் கூறி வருகின்றார்கள். இதன் காரணத்தினால் இங்கேயும் இப்படியான போராட்டங்கள் நடத்தப்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே இந்த குழுவை நடத்திய, இந்த எதிர்ப்பு குழுவை நடத்திய குடியேற்ற எதிர்ப்பு மற்றும் வெளிநாட்டு அரசியல் தாக்கங்களுக்கு எதிரான முழக்கங்கள் தான் இங்கு எழுப்பப்பட்டிருக்கின்றன என்பது அவதானிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த குழுவை வழிநடத்திய தமாகி ஊர்வலத்திலே வெளிநாட்டு அரசியல் இயக்கங்களோடு தொடர்புடைய சின்னங்கள் மற்றும் முழக்கங்கள் இருந்தன என்றும் இது நியூசிலாந்தின் சமூக ஒற்றுமைக்கு ஆபத்தானது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். என காலிஸ்தானை பற்றி இங்கு காலிஸ்தான் கொடிகளை அவர்கள் ஏந்தி இருந்தார்கள் என்பது ஒரு பிரச்சனை. இப்ப INDIA அமெரிக்காவிலே காலிஸ்தான் அமைப்பை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்கிறது. எனவே இந்திய சீக்கியர்கள் காலிஸ்தான் கொடிகளை ஏந்திய ஒரு வலுவான குழு அங்கிருக்கிறது. காலிஸ்தான் இயக்கம் ஒரு பயங்கரவாத சீக்கிய அரசியல் இயக்கம் என்று INDIA வகைப்படுத்தி இருக்கிறது. அதற்கு பிறகு அமெரிக்காவும் இதை வகைப்படுத்தி இருக்கிறது. அப்ப வெளிநாடுகளில் இவர்கள் ஊடாக பயங்கரவாதம், வன்முறை மற்றும் உறுதியற்ற தன்மை இருக்குமா என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. மோடியை கொலை செய்ய வேண்டும் என்று ஆக்லாந்து தெருக்களிலே கூச்சலிடுகிறார்கள். அவர்களின் சின்னங்களும் செயல்பாடும் இப்பொழுது நியூசிலாந்தில் வெளிப்படையாக காட்டப்படுகின்றன. ஆகவே நியூசிலாந்து காவல்துறை எதுவும் செய்யவில்லை. நமது அரசியல்வாதிகள் அவர்களை பாதுகாக்கின்றனர். ஏன்னா ஓட் அவர்களுக்கு வேண்டும். ஆகவே அரசியல்வாதிகள் அவர்களை பாதுகாக்கின்றார்கள் என்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்தது தொடர்ந்து குடியேறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இப்ப அங்க இருந்து இந்தியர்கள் அதிகமாக குடியேறுகின்றார்கள், அரசாங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது என்று இவர்கள் இந்த பிரச்சனைகளில் குறிப்பிட்டிருந்தார்கள் இந்த போராட்டத்தில். ஆகவே எதிர்ப்பு சீக்கியர்கள் மட்டுமல்ல, இப்ப இந்தியர்கள் மீதான அந்த எதிர்ப்பு இருக்கிறது. இப்ப ஆஸ்திரேலியாவில நடந்த பொண்டி தாக்குதலுக்கு பிறகு இந்திய இந்தியாவுடைய தொடர்புடைய தீவிரவாதிகள் இந்த தாக்குதலில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள், நான்கு பேர் இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே ஆஸ்திரேலிய அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. அதுவும் ஒரு தாக்கமாக இருக்கும். இப்ப சீக்கியர்கள் மற்றும் அவர்கள் மத நடைமுறைகளை நோக்கியல்ல, மாறாக மாறாக பொது மத நிகழ்வுகளுக்குள் அரசியல் செயல்பாடு இருக்கிறது என்று நியூசிலாந்தில் உள்ள இந்த எதிர்ப்புவாதிகள் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப இந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்று அன்று தமாகி தலைமையில் ஒரு குழு இந்து மதம், சீக்கிய மதம், பௌத்த மதம் இவர்களை பிரதித்துவப்படுத்தும் கொடி கொடிகளை கொண்ட குடியேற்ற எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடத்தி இருக்கிறது. நியூசிலாந்தின் அதிகாரப்பூர்வ மதம் கிறிஸ்தவம் என்று எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்திய போராட்டக்காரர்கள் கிறிஸ்தவ மதிப்புகள் மற்றும் கிவி அடையாளம் மற்றும் இந்த நாட்டின் எதிர்காலம் பற்றி கோஷமிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற சம்பவங்களும் விவாதங்களும் தற்பொழுது அதிகமாக இருக்கிறது. ஆஸ்திரேலியாவுடன் ஒப்பிடும் பொழுது நியூசிலாந்தில் இந்திய குடியேற்றம் ஒப்பீட்டளவில் அதிகமாக இருக்கிறது. ஆகவே கணிசமான இந்தியர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் அங்கு குடியேறினார்கள் என்று பதிவுகள் சொல்கின்றன. இப்ப இரண்டு நாடுகளிலும், குறிப்பாக ஐக்கிய ராச்சியம், கனடா, பிரிட்டிஷ் நிர்வாக முறையின் பரிச்சயம் அந்த நேரத்துல நியூசிலாந்து பிரிட்டிஷ் நிர்வாக முறைக்கு கீழே இருந்தது, ஆஸ்திரேலியாவும் கீழே இருந்தது. இந்த நேரத்துல இந்திய சீக்கியர்கள் அதிகமாக வேலை வாய்ப்புகளுக்காக அங்கு குடியேறி இருக்கிறார்கள். ஆகவே தெற்கு ஓக்லாந்தின் நியூசிலாந்து ஓக்லாந்து மனுரேவா புறநகர் பகுதியில் பத்தாவது சீக்கிய குரு கோபிந்த் சிங்கின் மகன்களான சாஹிப் சாதாசின் தியாகத்தை குறிக்கும் நகர் கீர்த்தனை தான் இந்த இந்த ஊர்வலம் நடந்தது. அதுலதான் இந்த போராட்டமும் நடைபெற்றது. போராட்டக்காரர்கள் சீற்றமடைந்து தாக்கல, ஆனா தாக்குவதற்காக முயற்சித்தார்கள். அதற்கிடையில் போலீசார் வந்தார்கள். இங்க யாருன்னா பெந்தகோஸ்தே கிறிஸ்தவ தலைவர் பிரையன் தமாகி தான் இந்த போராட்ட போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியவர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது நியூசிலாந்து INDIA அல்ல என்று எழுதப்பட்ட கோஷங்களையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆகவே சீக்கிய ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் ஆக்ரோஷமாக பதிலளிக்கவில்லை. போராட்டக்காரர்கள் மத கோஷங்களை எழுப்பியதை இந்த காட்சிகள் காட்டுகின்றன. ஆகவே சீக்கிய சமூகத்தின் அமைதியான மத பாரம்பரியத்தின் மீதான இந்த தாக்குதல் சமூக நல்லிணக்கத்திற்கு நேரடி அச்சுறுத்தல் என்று தலைவர்கள் தெரிவிக்கிறார்கள். நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்ஷன், வெளியுறவு அமைச்சர் வின்சன் பீட்டர்ஸ் மற்றும் INDIA வின் வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் ஆகியோரிடம் இந்த விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இந்தியர்களுக்கு அல்லது வெளிநாட்டுக்காரர்களுக்கு எதிரான இந்த தாக்குதலும் போராட்டங்களும் அதிகரித்து வருவது பெரும் அச்சமான ஒரு விஷயமாகும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.